Pasupathi பாண்டியனை பொறுத்தவரை நீங்கள் அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியான தலைவர். தென் மாவட்டங்களில் முதல்ல ஜான் பாண்டியன் தான் வந்தார். ஜான் பாண்டியன் பம்பாயில் இருக்கார், வரதாபாய் கூட இருக்கார். அதற்கு பிறகுதான் தமிழகம் வர்றார். வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை யாரையும் அடி வாங்கிட்டு வராத, திருப்பி அடி சொன்னவர் John Pandian.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
திமுகவுக்கு இருபத்தஞ்சு சதவீத வாக்கு, அதிமுகவுக்கு இருபது சதவீத வாக்கு. இருபது இருபது சதவீதத்தை மீறி இந்த எஸ்சிபிசி மைனாரிட்டி ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் வந்தால ஆட்சியை பிடிச்சார். இதற்காக ராமதாஸ் pasupathi pandian மாநில இளைஞரணி செயலாளர். வெங்கடேஷ் பண்ணையாருடைய அப்பா தாத்தா எல்லாம் பண்ணையார்கள் தான். அந்த பண்ணையார்கள்ட்ட கூலி தகராறுல வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அதிபதி நாடார் கொல்லப்பட்டார். இன்னைக்கு எப்படி திருமாவளவன் அந்த தலித் இளைஞர்களுக்கு இருக்காரு, அதே போல தேவேந்திர குல வேளாளர்களுக்கு யாரு? pasupathi pandian. இந்த பாதிப்பு தான் மாரி செல்வராஜ். அந்த காலகட்டத்தில் புலிகளுக்கு உதவியதாக தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்கு இவர் ஏதோ மறைமுகமாக உதவி செய்கிறாருங்கிற தகவல் மத்திய உள்துறைக்கு போகுது. தூத்துக்குடியில் கூட திண்டுக்கல் போயிருங்கன்னு அரசே அழுத்தம் கொடுத்ததாக கூட என்கிட்ட சொன்னார். சுயநலம் இல்லாத ஒரு தலைவர். ஆனால் என்ன, இரண்டு சமூகங்களும் மோதிக்கிறது. நாடாரும் தேவேந்திர வேளாளரும் இன்னைக்கு வரைக்கும் மோதிட்டு இருக்கான். இது முடித்து வைத்திருக்க முடியும், ஆனால் முடித்து வைக்க இந்த சாதி வெறியை பாதுகாப்பதற்கு அந்த சமூகத்தில் ஒரு தலைவன் தேவை. அவன் தான் திருமாவளவன், அவன் தான் ஜான் பாண்டியன், அவன் தான் pasupathi pandian. அப்போ அவன் அந்த இளைஞர்களை பாதுகாக்கணுமா இல்லையா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
BISON அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளிவர இருக்கு. இந்த படத்தினுடைய அந்த முன்னோட்டம், அதாவது ட்ரெய்லர் பார்க்கும்போது இது வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆளுமையை தான் அது தோற்றம் காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க அதை பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த படத்தினுடைய ட்ரெய்லருங்கிறது யாரை மையப்படுத்தி வர மாதிரி இருக்கு? pasupathi pandian சொல்வது சரியானதா?
இல்லை, பசுபதி பாண்டியனே எனக்கு நெருங்கிய நண்பர் தான். நான் அவரோடு ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டு காலம் பயணிச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னிரெண்டில் இறந்தார். எனக்கு அவர் தொண்ணூறுலேருந்து பழக்கம். தொண்ணூறு ஆமாம், ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் எனக்கு அவர் பழக்கம், நெருங்கிய பழக்கம். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்தேன். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தார்.
அந்த வகையில் எனக்கு நெருங்கிய நட்பு தான். அப்புறம் நான் பத்திரிகை உலகத்துக்கு வந்த பிறகு தொண்ணூத்தஞ்சில் சென்னை வந்த பிறகு ஒரு முப்பது வருஷம் முன்னாடி சென்னை வந்த பிறகு சென்னை வருகிற போதெல்லாம் என்னை பார்ப்பார். ரெண்டாவது பத்திரிகையாளர் சந்திப்பை நான் தான் அவருக்கு செஞ்சு கொடுப்பேன். பிஆர் வேலை நான் தான் அவரை பார்ப்பேன். என்கிட்ட தான் அதை ஒருங்கிணைக்க சொல்லுவார். கடைசியாக கூட devendra kula vellalarகளுக்கு உள் ஒதுக்கீடு வேணும், இப்போ அந்த அருந்ததியர்களுக்கு உள் உள் ஒதுக்கீடு மாதிரி தேவேந்திரர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டில் ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்னு ஒரு ப்ரெஸ் மீட்டே வச்சுருந்தார். அதெல்லாம் கூட நான் தான் மரணமடைவதற்கு முன்பு நான் தான் அது ஏற்பாடெல்லாம் கூட பண்ணேன். அவர் அவர் நெருக்கமாக நான் பார்த்து பழகிய அனுபவம் எனக்கு இருக்குது. இப்போது பசுபதி பாண்டியனை பொறுத்தவரை நீங்கள் அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில், அதாவது தென்மண் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியான தலைவர். இந்த எழுச்சியான தலைவர் நீங்கள் எங்கே எரர் ஆகுதுன்னா, நீங்கள் வடக்க திருமாவளவன் ஒரு பெரிய தலித் மத்தியில் ஒரு உண்மையாகவே ஒரு அந்த இளைஞர்கள் இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி நடக்கிறான்னா அதுக்கு திருமாவளவன் தான் காரணம். அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடி, யார் உன்னை அடித்தாலும் திருப்பி அடி, இப்படி கொள்கை பிரகடனமாகவே செய்தவர் திருமா. இதற்கு பிறகுதான் அந்த இளைஞர் சேரியை விட்டு நெஞ்ச நிமித்திட்டு வந்தான். இதை சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனரி நடந்திருக்கு. அதே போல் தென் மாவட்டங்களில் முதல்ல ஜான் பாண்டியன் தான் வந்தார். ஜான் பாண்டியன் பம்பாயில் இருக்கார், வரதாபாய் கூட இருக்கார். அதற்கு பிறகுதான் தமிழகம் வர்றார். வந்து இந்த தேவேந்திர குல வேளாள இளைஞர்களை யாரையும் அடி வாங்கிட்டு வராத, திருப்பி அடி சொன்னவர் ஜான் பாண்டியன். இன்னைக்கு அவர் ஆர்எஸ்எஸ் சங்கியா போயிட்டார், அது வேற விஷயம். ஆனால் அவர் அந்த தொண்ணூறு காலகட்டத்தில் இளைஞர்களை காலனிக்குள்ள அடிமையாக கிடக்காத, வெளியில வா, அடிச்சா அடி, உதச்சா உத, இப்படி சொன்னவர் ஜான் பாண்டியன். அதை நம்ம மறந்துட முடியாது. அவர் அப்போ திமுக அண்ணா திமுகவை தாண்டி அன்னைக்கு ஒரு வெகுஜன எழுச்சி வன்னியர்கள் மத்தியில் வந்தது ராமதாஸை ஒட்டி. இப்போ ராமதாஸ் அடுத்த கான்செப்ட் எதுக்கு போனார்னா எஸ்சி பிசி மைனாரிட்டி. இந்த திமுக அண்ணா திமுகவை எதிர்த்து நமக்கு ஒரு அதிகார மையம் உருவாக்கணும்னா எஸ்சி பிசி மைனாரிட்டி போகணும். இதை இதை வைத்து தான் யூபியில் முலாயம் சிங் யாதவ் முதலமைச்சர் ஆனார். எஸ்சி மக்கள் தமிழ்நாட்டில் அதிகமான தென்பகுதியில் devendra kula vellalar, வடபகுதியில் தலித் பறையர்கள், இவங்க எஸ்சி. அடுத்து எஸ்சி பிசி, நாடார், வன்னியர், தேவர், இப்படி எல்லாம் பிசி, மைனாரிட்டினா முஸ்லீம், கிறித்துவர். இந்த வாக்கு வந்தாலே இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வந்துடும்.
ம்.
திமுகவுக்கு இருபத்தஞ்சி சதவீத வாக்கு, அதிமுகவுக்கு இருபது சதவீத வாக்கு. இந்த இருபது இருபது சதவீதத்தை மீறி இந்த எஸ்சிபிசி மைனாரிட்டி ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் வந்தாலே ஆட்சியை பிடிச்சிடலாம்.
ம்.
இதுதான் கான்செப்ட். இதற்காக ராமதாஸ் பசுபதி பாண்டியனை ஜான் பாண்டி விலகிட்டார் பாமக விட்டு.
ம்.
pasupathi pandian மாநில இளைஞரணி செயலாளர் ஆகிட்டார். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம். இதுக்கு நடுவில் ஒரு பெரிய கரைபடிந்த ஒரு அத்தியாயம் என்னன்னா, நீங்கள் நம்ம மறைந்த வெங்கடேஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையாருடைய அப்பா தாத்தா எல்லாம் பண்ணையார்கள் தான். அதில் அந்த பண்ணையார்கள்ட்ட கூலி தகராறு, கூலி தகராறுல வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அதிபதி நாடார் கொல்லப்பட்டார்.
ம்.
இது கம்யூனல் சண்டை இல்லை, கூலி தகராறு.
ம்.
அதற்கு பதிலாக இப்போ நீங்கள் பண்ணையார் பூரா நாடார், தாமிரபரணி ஆற்று கரையோர ஆகி ஒரு ஏறக்குறைய ஐம்பது அறுபது கிலோமீட்ரு நீங்கள் அத்தனை நிலங்களும் நீங்கள் நாடார்களுக்கு சொந்தமானது.
ம்.
மூலக்கரை பண்ணையார் இப்படியெல்லாம் நிறைய நிலம் வச்சுருக்காங்க. விவசாய கூலிகள் யார்? devendra kula vellalar. இந்த சண்டை இரண்டு குடும்ப சண்டை, தொழிலாளி முதலாளி பண்ணையார் சண்டை கம்யூனலாகி போச்சு.
ம். ம்.
நாடார் devendra kula vellalar சண்டையாக போய் pasupathi pandian கொலை குற்றவாளி ஆக்கப்பட்டு நீங்கள் அவர் ஒரு கொலை முயற்சி நடக்குது பாமக இருக்கும்போது.
ம். ம்.
அப்போ தொண்ணூற்றி ரெண்டில் நான் இப்போ தூத்துக்குடியில் இருக்கேன். pasupathi pandian இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த காலகட்டத்தில் ராமதாஸ் தான் கிருஷ்ணசாமி அப்போ அரசியலுக்கே இல்லை.
ம்.
சங்கீதா மருத்துவமனைன்னு கோ கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் வச்சுருந்தார். நாங்கள்லாம் விடுதலை புலிகள் அங்கே தான் கொண்டு போய் கோவை ராமகிருஷ்ணன் மூலம் வைத்தியம் பார்ப்போம்.
ம்.
ஆ அப்போ அங்கே வைத்து எட்டு மாத காலம் பசுபதி பாண்டியனை மீண்டும் பிழைக்க வைத்ததில் பெரும்பங்கு கிருஷ்ணசாமிக்கு உண்டு. கிருஷ்ணசாமி இப்போ தான் அரசியலுக்கு வர்றாரு. இப்படி ராமதாஸ் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க கோயம்புத்தூர் வந்துடுவார். அப்போ நான் மாவட்ட செயலாளர், கோவை மாவட்ட செயலாளர். ஆ கோவைன்னா ஒரு அது மூணு மா நான் மூணு மாவட்டம் அது.
ம்.
கோவை, திருப்பூர், ஈரோடில் பாதி, நீலகிரியில் பாதி, மேட்டுப்பாளையம் வரைக்கும்.
ம்.
ராமதாஸ் அடிக்கடி காரில் கோயம்புத்தூர் வந்துடுவார். pasupathi pandian அப்படி பார்ப்பார். ஓ எட்டு மாதம் க கழித்து தான் அவர் நடமாட முடிந்தது.
ம்.
நடமாட முடிந்த பிறகு கிருஷ்ணசாமியை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் என்னை உயிர் காப்பாற்றிய டாக்டர் இவர் தான் பாருங்கன்னு அந்த மக்கள்கிட்ட பூரா அறிமுகப்படுத்துறார்.
ம்.
அறிமுகப்படுத்தின பிறகு மீண்டும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். யார்? pasupathi pandian. பாமகனுடைய மாநில இளைஞரணி செயலாளராக இருந்து சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் devendra kula vellalar வாக்கு பூரா யாருக்கு வருது? ராமதாஸுக்கு வருது.
ம்.
இரும்புற குணசேகரன் சிபிஐயில் இருந்தார். devendra kula vellalar சமூகத்தை சேர்ந்த இரும்புற குணசேகரன் எனக்கெல்லாம் நெருங்கிய நண்பர், இறந்துட்டார்.
ஆமா. ஆமா. ம்.
அவர் பசங்களாம் திருப்பூர் இருக்காங்க. அவர் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்குறாரு திமுக, அண்ணா திமுகவுக்கு அடுத்தாவது தான். மூணாவது தான் அந்த நேரத்தில் திமுக வருது, அண்ணா திமுக ஜெயிக்குது. ரெண்டாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு இரும்பர் குணசேகரன், மூணாவது தான் திமுக வாங்குது. அப்போது வே devendra kula vellalar பூரா எங்கே வந்துட்டாங்க? பாமக. காரணம் pasupathi pandian. ஜான் பாண்டியன் முதல்ல அவர் வெளியே போயிட்டாரு, அந்த போஸ்டில் pasupathi pandian வந்த பிறகு pasupathi pandian கொலை முயற்சி தப்பிட்டார். தப்பிய பிறகு மீண்டும் அரசியல் பண்ணுறார்.
ம்.
அரசியல் ப பண்ணுகிற பொழுது நீங்கள் அந்த இளைஞர்கள், தென் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய, இன்னைக்கு எப்படி திருமாவளவன் அந்த தலித் இளைஞர்களுக்கு இருக்காரு, அதே போல devendra kula vellalarகளுக்கு யாரு? pasupathi pandian தான். இந்த பாதிப்பு தான் மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் அதே சமூகத்தை சார்ந்தவர். அப்போ பசுபதி பாண்டியன்கள், ஜான் பாண்டியன்கள் தேவை என்பதுதான் இந்த பைசன் படத்தினுடைய கதை.
ம்.
ஆனால் pasupathi pandian இன்னொரு ரோல் என்னன்னா தமிழ் தேசிய ரோல். நெடுமாறு கூட நெருக்கமாக இருந்து புலிகள் ஆதரவாளராக மாறிட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வேணும்னு தமிழ் தேசிய அரசியல். இதற்கு பிறகுதான் அவருடைய மனைவி, இவர் இரண்டாவது முறை கொலை முயற்சியில் அவர் மனைவி இறந்தார்.
ம்.
அதற்கு பிறகுதான் எங்கே ஷிஃப்ட் ஆகுறாரு? திண்டுக்கல் வர்றார். தூத்துக்குடியிலிருந்து காலி பண்ணிட்டு திண்டுக்கல் வர்றார்.
ம்.
திண்டுக்கல் வந்த பிறகு முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியல் தான். அந்த காலகட்டத்தில் புலிகளுக்கு உதவியதாக அரசே தூத்துக்குடியில் கூட திண்டுக்கல் போயிருக்குன்னு அரசே அழுத்தம் கொடுத்ததாக கூட என்கிட்ட சொன்னார்.
ம்.
ஏன்னா கடல் வழியாக ஆயுதங்கள் தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்கு இவர் ஏதோ மறைமுகமாக உதவி செய்கிறாருங்கிற தகவல் மத்திய உள்துறைக்கு போகுது. இப் இப்படியான ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. பசுபதி பாண்டியனை பொறுத்தவரை நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான தலைவராக வளர்ந்து தமிழ் தேசியத்துக்கு போய் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போய் திருச்சி பெரம்பலூருக்கு அவருடைய மனைவிக்கு நாடாளுமன்ற சீட்டு கேட்டார். ராமதாஸ் காலம் தாழ்த்தினார். இரண்டாவது இவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட பொழுது அது ஒரு கம்யூனல் லாபி, நாடார் லாபி, இவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கிறாங்க.
ம்.
அடைத்த பிறகு அதில் தினத்தந்தி சிவந்தி ஆயுத்தம், வால்டர் தேவாரம் இவங்கெல்லாம் அதில் அழுத்தம் கொடுத்ததாக அந்த நேரத்தில் செய்தி இருந்தது.
ம்.
ராமதாஸ் ஒருவர் தான் என் நடராஜன் மூலம் போராடி pasupathi pandian மீட்டார்.
ம்.
இப்படியான வரலாறு உண்டு. பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் வரும், அப்படியே செலவு பண்ணிட்டு போயிடுவார்.
ம்.
சேர்த்து வைக்கக்கூடிய அந்த தேவை இல்லாத ஒரு மனிதன். நான் ஒரு பக்கத்துலேருந்து பார்த்ததுனால சொல்கிறேன்.
ம்.
பலருக்கு பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது, நிலம் இருக்குது, பஞ்சாயத்துக்கு வந்தால் நிலத்தை எழுதி வாங்கிக்குவான்.
ம்.
சொந்த சாதியவே, அதில் ஒரு சாதி எல்லா சாதியும் அப்படி தான் இருக்கான். சாதி தலைவன் பூரா அப்படி தான் இருக்கான்.
ம்.
பஞ்சாயத்து நில பஞ்சாயத்து பூரா எழுதி வாங்கிடுவான். ஆனால் பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் இது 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 போன்ற நிலத்தை அபகரித்ததாகவோ சொத்தை அபகரித்த அபகரித்ததாகவோ வீட்டை அபகரி அப அபகரித்ததாகவோ எனக்கு தெரிஞ்சில்லை.
ம்.
பணம் கேட்பார், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்தா அப்பே பிரித்து எடுத்துட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு அவ பத்து நாள் கழிச்சு போனால் காசு இருக்கு.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு மோட்டிவ் கிடையாது. பணம் பணம் பணம், சுயநலம் இல்லாத ஒரு தலைவன். ஆனால் என்ன, இரண்டு சமூகங்களும் மோதிக்கொண்டது. நாடாரும் தேவேந்திர வேளாளரும் இன்னைக்கு வரைக்கும் மோதிட்டு இருக்கான்.
ம்.
இது முடித்து வைத்திருக்க முடியும், ஆனால் முடித்து வைக்கல.
ம்.
பண்ணையார் தரப்பு அவங்க வசதி கோடிக்கணக்காக நிலம் இருக்குது, அவர்களுக்கும் அரசியல் பண்ண வேண்டிய தேவையில்லை, சாதியை ஒடுக்க வேண்டிய தேவையில்லை. அதுவும் அவர்களும் ஒரு பெரிய வரலாற்று பரம்பரை உள்ள ஆட்கள் தான்.
ம்.
அங்கே கூலிகள் பூராமே devendra kula vellalar தான்.
ம். ம்.
இது இந்த பக்கம் இவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள். இரண்டு சமூகம் இணைத்து வைப்பதற்கு ஜாதி தலைவர்கள் உட்கார்ந்து பேசி அதை சுமூகமாக செய்வதற்கு தமிழ்நாட்டில் இவர்களெல்லாம் தமிழ் சாதியாக ஒன்றிணைக்கப்படவில்லை. அதுதான் ரொம்ப வேதனை.
ம். இல்ல, அந்த படத்துல இன்னொரு குறியீடா என்ன சொல்றாங்கன்னா, பாம் கர்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் பேரை சொல்றாங்க.
ம் இல்லைங்க, இப்போ பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஆதிக்க சாதியால் பாதிக்கப்பட்ட இளைஞர் பூரா எங்கே வருவான்?
அவர் யாரு?
அவரு தான் வருவான். அப்போ அவர் தான் பாதுகாப்பு, அடைக்கலம். பல பேர் இருந்தாங்க.
ம்.
அவர் வரும்போது ஒரு பதினஞ்சு பேரோடு தான் வருவார். அவர் ஒரு காரில் வருவார், பின்னாடி ஒரு வேனில் ஒரு பதினஞ்சு பேர் வருவாங்க.
ம். ம்.
அப்போ இதெல்லாமே அப்போ இங்கே பாம் சரவணன், செயின் ஜெயபால், இப்படி பல பேர் இருக்கும். ஆனால் உண்மையான பாம் வைக்கிறவன் இலங்கையில் இருக்கிறவன் தான், ஈழ போராளிகள் தான்.
ம்.
இவங்க அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு சும்மா வெங்காய வெடி வீசுறது தான். இதுக்கு இவர்களுக்கு பேர் பாம் சரவணன், அணுகுண்டு ஆறுமுகம். அணுகுண்டுக்கு அவருக்கும் சம்மந்தமே இருக்காது. ஜாதி ரீதியாக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டு இருப்பவர்கள் தான் இந்த பேரை தவிர இவர்களெல்லாம் பெரிய ப்ரொஃபஷனலான குற்றவாளி. நான் ஆயிரம் பேரை ஐநூறு பேரை சுட்டு கொன்ற பல போராளிகளை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அவர்களோடு இவர்களை இணைஞ்சு பார்க்கிறவர்களெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
இவர்களை ஒரு பெரிய குற்றவாளிகளாக அந்த சமூகமும் காவல்துறையும் பத்திரிகைகளும் உருவாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர ஒன்றுமே இல்லை.
இல்ல, குறிப்பா என்னன்னா, ஒரு சாதி சார்ந்த ஒரு படங்கள்ல இந்த மாதிரி மாரி செல்வராஜ், ரஞ்சித் போன்றவங்க எடுக்கிறாங்க. இன்னொரு சமூகத்து மத்தியில வெறுப்பை காட்டி தான் அப்படி திரைப்படங்கள் இருக்கும். இது அந்த அது இன்னொரு சமூகத்தை ஒரு சீண்டி விடுறதா, உசுப்பேத்தி விடுறதா மாறிடாது அது.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் அந்த சமூகத்தினுடைய வழியை நீங்கள் பிரதிபலிச்சு தான் ஆகணும். இந்த சமூகம் எப்படி ஒடுக்கப்பட்டது என்பதான வரலாறு. வரலாறு என்பதை முடக்கப்பட்ட விஞ்ஞானம் தானே. ஆ உங்களுடைய பாரம்பரியம் என்ன, உங்களுடைய முன்னோர் என்ன, தாத்தா என்ன, அவன் இப்படியெல்லாம் நீங்கள் தெரிந்தால்தானே நீங்கள் உங்கள் சமூகத்தை இனத்தை நீங்கள் தக்க வைக்க முடியும்.
ம். ம்.
அப்போது இது இயற்கையாகவே இன்னொரு ஐம்பது வருடம் ஆகிற பொழுது சாதி எல்லாம் போகும். பெரியாரே சொல்லுவார், என்னை முட்டாப்பைய முட்டாப்பையனை ஒரு நூறு வருஷங்கள் சொல்லுவான்.
ம்.
ஏன் இப்படி உங்களை முட்டா பையனா சொல்லுவாங்கட்டா, இல்லாத சாதியை போய் சாதி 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 ஒழிப்புக்காக போராடி இருக்கானே இந்த ஆளு அப்படின்னு சொல்லுவான். அப்படி அந்த அளவு பெரியார் சிந்திச்சார். நூறு வருடங்களுக்கு முன்பு இருந்த அந்த சாதி வெறி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அடுத்த சமூகத்தில். என்ன சாதின்னு எனக்கு எனக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது என்ன சாதின்னே தெரியாது. ஆ இன்னைக்கு மஞ்சள் கயிறு கருப்பு கயிறு கட்டிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். சாதி இப்போ ரிவர்ஸில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் இதனுடைய வழிகளை நீங்கள் ஒவ்வொரு ம மனிதனும் தெரிஞ்சுக்கணும். சக்கிலி மல்லம்பறை ஒன்னா நாசுவேன் இவர்களெல்லாம் தொட்டா தீட்டு, சாணார்கள் பார்த்தாலே தீட்டு இருந்தா இல்லையா? இந்த வரலாறை தெரிஞ்சாதான் அவனுக்கு ஆர்எஸ்எஸ் யாருன்னு தெரியும், பிஜேபி யாருன்னு தெரியும், சங் பரிவார் யாருன்னு தெரியும். ஆ மார்பை தூக்கி பார்த்து வரி போட்டிருக்கான். யாருக்கு? இந்த சாணார்களுக்கு. ஏன் சாணார்கள் இந்த மாதிரி எதிர்த்திருக்கான்?
குறிப்பா என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரியே தென் மாவட்டங்கள் இன்னைக்கும் வந்து சாதிய வன்முறை, சாதிய வன்கொடுமைங்கிறது எல்லா மாவட்டங்களையும் நடக்குது, எல்லா பகுதிகளையும் நடக்குது. ஆனா இன்றைய வரைக்கும் தென் மாவட்டங்கள் அதிகமா நடக்கிறதுக்கு இந்த pasupathi pandian அந்த அந்த பின்னணியில வரக்கூடிய குழுக்களுக்கும் நீங்க சொன்ன மாதிரி இந்த பண்ணையார் குரூப்புகளுக்கும் இருக்கிறதா அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைய வரைக்கும் அதிகமா நடக்குதா?
இல்லை, அது அப்படி அப்படி நம்ம அப்படி சுருக்கிட முடியாது. இது இரண்டு பேருக்குமே ஒரு ஒரு குழு தான் அதை பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டு சமூகங்கள் அப்படி இல்லை. நாடார்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் நீங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்றா தான் இருக்கான். இந்த சமூக சண்டை என்பது அது பெருசாக பரவலாக இல்லை, அது மா காலங்காலமாக மாறி இருக்கு. அந்த சாதி ஆதிக்க வெறி குறைஞ்சிருக்கு. இது முழுக்க நீங்கள் மிகப்பெரிய அளவில் இருந்தால் நீங்கள் சட்டம் ஒழுங்கே பாதுகாக்க முடியாது. அப்படிலாம் இல்லை, குறைந்திருக்கு. ஆனாலும் அது அழியாமல் பாதுகாக்கப்படுது. நீங்கள் சுர்ஜித் கவினை வெட்டுறான்னா சாதி வெறி தான். சுர்ஜித்துக்கு ஏன் கோவம் வந்திருக்கு? இந்த சாதி, அவன் அவன் பள்ளர், அவன் தேவேந்திர கூட தொட்டு கொள்ளாத சாதி, இப்படி அவனுக்கு வெறி ஊட்டப்படுகிறது. எங்கே ஊட்டப்படுகிறதுனா, அவன் சகோதரிய அந்த க கவின் கல்யாணம் பண்ணானா அந்த சமூகம் அந்த அவனை புறக்கணிச்சிடும். அந்த ஆதிக்க சாதி அவன் குடும்பத்தை தள்ளி வச்சிருவான். அதுதான் அங்கே சாதி. ஆ அதை சொல்லலைன்னா அவன் வெட்டியே இருக்க மாட்டான். நீங்கள் ஒரு பெரிய வெள்ளத்துறை, என்கவுண்டர் வெள்ளத்துறை, வெள்ளத்துறையினுடைய மனைவியின் சகோதரி உடைய கணவன் தான் எழுத்தாளர் சௌபா சவுந்தர பாண்டியன்.
ஆமாம்,
அவர் ஒரு devendra kula vellalar. கல்லூரியில் படிக்கும்போது ஒரு முக்குலத்தோர் பெண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுறாரு. ஒரு பையன் பிறந்துருது. அந்த அம்மாவை அது வெளி தலையில் வெளியிலே தலை காட்ட முடியல. இவ ஒரு ப ஒரு தலித்தை கூட்டிகிட்டு போயிட்டாயா, கல்யாணம், கச்சேரி, வாவு சாவு எல்லாம். அப்போது அந்த அம்மா எங்கேயுமே தலை காட்ட முடியல.
அதோட இரண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு. சௌபா தான் அந்த அம்மாவை கல்லூரி விரிவுரையாளர் ஆக்குறார். ஆனந்த விகடனில் பெரிய எழுத்தாளர், கொடைக்கானலில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ், ஒரு இருபத்தஞ்சி ஏக்கராவில் வாழவே முடியலையே. என்னாச்சு? ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பையனை அப்பாவும் கண்டிக்கல, அம்மாவும் கண்டிக்கல. அப்பனுக்கு மகனுக்கு சண்டை. அப்பன் தாக்குறாரு, மகன் செத்து போகிறான். மகனை குழி தோண்டி போச்சிடுறாரு. இவர் சிறைக்கு போகிறாரு, சுகரில் சிறையிலே அவர் செத்து போகிறார். ஒரே காரணம் என்ன? சாதி. கவினை கொல்லப்படுவதற்கு இன்னும் அந்த சாதி தீ அணையாமல் பாதுகாக்கப்படுகிறது. இந்த சாதி வெறியை பாதுகாப்பதற்கு அந்த சமூகத்தில் ஒரு தலைவன் தேவை. அவன் தான் திருமாவளவன், அவன் தான் ஜான் பாண்டியன், அவன் தான் pasupathi pandian. அப்போ அவன் அந்த இளைஞர்களை பாதுகாக்கணுமா இல்லையா? சங்கம் செய்யாதை தங்கம் செய்யுன்னு சொல்லுவான். அப்போ நீ ஒரு அம்பேத்கர் என்ன சொல்றாரு? ஒன்று சேர், போராடு, அதுதான். அப்போ இந்த தலைவர்கள் காலத்தால் உருவாக்கப்படுகிறார். காலத்தால் அப்படி வந்த ஆட்கள் தான் அந்த pasupathi pandian. அப்போ சாதி சாதி வன்மம் பாதிக்கப்படுகிற பொழுது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அந்த சாதியிலேயே ஒரு தலைவன் தேவைப்படுறான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் தலைவன் தேவைப்படுகிறான். ஒடுக்கிற மக்களுக்கு தலைவன் தேவையே இல்லை. அவனுக்கு என்ன இருக்குது? நாங்கள் நான் பிறந்து வளர்ந்ததுல திருப்பூர், சுமை தூக்கும் தொழிலாளி. ஒரு கவுண்டர் இருப்பார், ஒரு அருந்ததின்னு இருப்பார். திருப்பூரில் சிபிஎம் சிபிஐ பெரிய தொழிற்சங்கம் அங்கே, பனியன் தொழிற்சங்கங்கள். அப்போது கைவண்டி கைவண்டியை ஒரு அருந்ததியர் இழுப்பார், ஒரு கவுண்டர் தள்ளுவார். ரெண்டு பேருமே உடம்புல லுங்கி தான் இருக்கும், தலப்பா சேப்பு துண்டு இருக்கும், மேலே சட்டை இருக்கு. ரெண்டு பேருமே சுமை தூக்கும் தொழிலாளி. சரியா? நீங்கள் மூட்டையை தூக்கிட்டு வீடு வரைக்கும் போவார். யாரு? அருந்ததியர். வீட்டுக்குள்ளே போகிறது யார் போவா? ஆ, ஏன்னா இப்போ நான் சிறுபையில் பார்த்ததுங்க. எனக்கு அறுபத்தஞ்சு வயசு, நான் நாற்பது வயசு நாற்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்தது. ஒரு அரிசி மண்டியிலிருந்து ஒரு ஒரு வீட்டுக்கு, முதலியார் வீட்டுக்கோ செட்டியார் வீட்டுக்கோ நாடார் வீட்டுக்கோ கவுண்டர் வீட்டுக்கோ அரிசி மூட்டை கொண்டு உள்ளே போடணும். அப்போல்லாம் ஒரு ஐம்பது, இன்றைக்கி தான் பத்து கிலோ மூட்டை வந்துருச்சு. அன்றைக்கெல்லாம் ஐம்பது அறுபது கிலோ மூட்டை தான். தள்ளு வண்டியில் போய் தள்ளிட்டு போவான் பத்து மூட்டையை. இப்போ அந்த வீதிக்கு போகணும்னா வீதி யார் யார் வண்டிக்காரன் சொல்லிடுவான், அவங்களுக்கு ஒரு மூட்டை, அவங்களுக்கு ஒரு மூட்டை, இவங்களுக்கு ஒரு மூட்டை, ஒரு ஏழு மூட்டை ஏற்றிட்டு போவான். மாடு இருக்காது, மாடு வாங்குற காசு இருக்காது. என்ன இருக்கும்? கை வண்டி தான் இருக்கும். கை வண்டியை முன்னாடி இழுப்பார் யார்? அருந்ததிய தோழன். பின்னாடி கவுண்டர் என்ன பண்ணுவார்? அவர் தள்ளிட்டு போவார். தள்ளிட்டு இந்த மூட்டை ஏற்றி ஒரு செட்டியார் வீட்டுக்குள்ள போகணும்னா அருந்ததியர் எது வரைக்கும் போவார்? வாசல் வரை போவார். வாசலுக்கு மேலே யார் வாங்கிட்டு போவா? கவுண்டர் தான் வாங்கிட்டு போவார். அப்போ உழைக்கிற போது கவுண்டர் அருந்ததியில் ஒன்றாயிடுறான் இல்லையா? இவர் பீடி அவர் வாங்கி குடிப்பார். ஒரு பீடி எடை ஒரு பீடி விட்றான், அவருக்கு அவருக்கு ஒரு கட்டு எடுத்து கொடுப்பாரு, ஒரு பீடி அவர் குடிப்பார்.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒரே சிப்டியில் ஆளுக்கு ஒரு பீடி வச்சு குடிச்சிட்டு ரெண்டு ஒன்றா சரக்கு அடிப்பாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஆனால் சமூகம் என்று வருகிற பொழுது அவர் உள்ளே போய் உட்காந்துருவார், இவர் வெளியே தான் உட்காந்துருவார்.
ம்.
சரியா? அப்போ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு தலைவன் தேவைப்படுறானா இல்லையா?
ம்.
காலத்தால் வந்தது தான் ஜான் பாண்டியன், pasupathi pandian, திருமாவளவன், இப்படி இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி, சாட்டை சாத்தை பாக்யராஜ்.
ம். ம்.
காரணம் அந்த அந்த இளைஞர்களை பாதுகாக்க வேண்டியது. ஒடுக்கப்பட்டவன் பெரியார் என்ன சொல்றாருன்னா, ஏய் முடிதிருத்துவ சங்கம் வச்சுக்கியா, செருப்பு தைக்கிற சங்கம் வச்சுக்கோ.
ம்.
பெரியாரே சொல்றார், ஏன் உனக்கு தாண்டா சங்கம் தேவை, தங்கம் செய்யாததை சங்க.
ம்.
நீ ஒரு ஐம்பது பேர் கூடி போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நீ பாதிக்கப்படுறான்ல, நீ ஐம்பது நூறு பேர் போ, பயந்துக்குவான் போலீஸு.
ம். ம்.
தனியாக போனேன்னா உன்னை அடிச்சா அடிப்பான்.
ம். ம்.
ஆதிக்க சக்திக்கு அவனுக்கு ஜாதி இருக்கு, அவனுக்கு நாலு ஃபோனில் வேலை நடந்துடும். உனக்கு நீ தாண்டா உன்ன போகணும், சங்கம் சேர்றாங்கிறார்.
ம்.
அப்போ pasupathi pandian, ஜான் பாண்டியன், திருமாவளவன் காலத்திற்கு காலமே கொடுத்த கொடை.
ம். ம். சரிங்க. இப்போ பைசன் படம் உடைய ட்ரெய்லருக்கெல்லாம் வச்சு இது pasupathi pandian அப்படின்ற ஒரு பெரிய ஆளுமையை குறித்தான் வருது. அவர் வெறும் ஒரு சாதிய தலைவரா, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சமூக வழிகளுடைய தலைவராக அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.